மேகமோ நீ நிலையற்று இருந்தாலும் உன்னை பார்த்தால் நிலைத்து நின்ற சோகம் கூட மறைந்து போகும். நீரோ நீ முதல் உயிரை உருவாக்கி உயிரினங்களுக்கு உயிராய் விளங்குகிறாய். நெருப்போ நீ இருளை விலக்கி விழிகளுக்கு ஒளியாய் விளங்குகிறாய். காற்றோ நீ என் கண்களை ஏமாற்றி இருந்தாலும் நான் கல்லறை செல்லும் வரை கூட நிற்கிறாய். நிலமோ நீ என் உடலை பாரமாக கருதாமல் பாசனமாக எடுத்துக்கொள் இயற்கை செழிப்பதற்காக. உயிரோடு புதைப்பாய் என்னை பசிய புற்களுக்கு களமாகி வளநிலமாய் பரவிக்கப்பேன். என்னை தீயிட்டும் கொளுத்தலாம், நெருப்பாலான புறாவாகி வெளியெங்கு பறந்து திரிவேன். மந்திரக்கோலால் பூதமாக்கி குப்பிக்குள் அடைத்து வைக்கலாம். பாதரச ஆவியாகி வானமாய் உயர்ந்து நிற்பேன். நீரை நீருக்குள் அமிழ்த்தி வைப்பதைப் போல காற்றுக்குள் கரைத்து விடலாம். அதன் அத்தனை பக்கங்களிலிருந்தும் சுவாசமாய் வெளிப்படுவேன்.